அரச அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து ஊழல்வாதிகளாக்கி அவர்கள் மூலமாக தங்களுடைய குற்றங்களை மறைத்து அவர்கள் சுற்றவாளியாக நிரபராதியாக உலகத்துக்கு தம்மை காட்டிக்கொள்ள விரும்புகிறார்கள். எப்படி போதையை ஒழித்துக் கொண்டிருக்கின்றோம், எதற்காக ஒழித்துக் கொண்டிருக்கின்றோம் என்ற விடயத்தை பேசியிருக்கிறார். எங்களுடைய நாட்டிற்கு அதிகமான உல்லாச பிரயாணிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். மறைமுகமாக அந்த உல்லாச பிரயாணிகளை தங்களுடைய நாட்டிற்கு வரும்படியும் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். இலங்கையிலே இருக்கின்ற போதைப் பொருட்களை அழிப்பதாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் உலக நாட்டினுடைய உதவிகள் தேவைப்படுகிறது. காரணம், இலங்கையிலே இருந்து கொண்டு மாத்திரம் அந்த போதை வஸ்து வியாபாரங்களை செய்கின்றார்கள் என்று அல்ல. வணக்கம் Lanka four ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி ஐநாவிலே உரையாற்றுவதற்காக கலந்து கொள்வதற்காக எங்களுடைய இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் சென்றிருந்தது அனைவரும் அறிந்த விடயம். எதற்காக செல்கிறார், என்ன பேசப் போகின்றார், என்ன பேசுவார், என்ன பேசினார் என்ற ஒரு கேள்விக்குறி ஒவ்வொருவருடைய முதுகிலேயும் தொங்க விட்டது போன்ற தோற்றத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அங்கே அவர் என்ன பேசினார் என்றதை என்ற விடயத்தை பல ஊடகங்கள் உரைத்திருந்தாலும் கூட Lanka four ஊடகத்தினூடாக சுருக்கமாக அவர் பேசிய விடயத்தை நாங்கள் இங்கே முக்கியமாக எடுத்துக்கொண்ட விடயங்களை நாங்கள் பார்க்க விரும்புகின்றோம். அதாவது அவர் உள்நாட்டு பிரச்சனையை மாத்திரமில்லை, இலங்கையினுடைய முன்னேற்றம், இலங்கையினுடைய வருங்காலத்தை மாத்திரமல்ல, குறிப்பாக யாருமே பேசாத அளவிற்கு உலக நாட்டினுடைய முன்னேற்றம், உலகத்தினுடைய முன்னேற்றம், உலகத்திலே எது இருக்க வேண்டும், எது இருக்கக்கூடாது, எப்படி நாங்கள் எங்களுடைய நாட்டை நகர்த்தி கொண்டிருக்கின்றோம், நகர்த்தப் போகின்றோம், நகர்த்துவோம் என்ற, அதாவது நகர்த்தி கொண்டிருக்கின்றோம், நகர்த்தினோம், நகர்த்தப் போகின்றோம் என்ற தொனியிலே அவர் பல விடயங்களை பேசியிருக்கிறார். அதிலே முதலாவதாக அவர் கையிலே இலங்கையிலே எடுத்துக்கொண்ட விடயமாக போதை ஒழிப்பு, எப்படி போதையை ஒழித்துக் கொண்டிருக்கின்றோம், எதற்காக ஒழித்துக் கொண்டிருக்கின்றோம் என்ற விடயத்தை பேசியிருக்கிறார். அத்தோடு கூட வறுமையை ஒழிக்க வேண்டும், கடனை ஒழிக்க வேண்டும், வருமானத்துக்கு மீறி எங்களுடைய மிகப்பெரிய வருமானமாக இருந்தாலும் கூட எங்களுடைய நாட்டிலே வருமானத்துக்கு மீறி நாங்கள் பெற்ற கடன்களுக்கு வட்டியை செலுத்தி கொண்டிருக்கின்றோம் என்ற ஒரு கவலையையும் அங்கே செலுத்தியது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உலகளாவிய ரீதியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த யுத்தத்தை பற்றி பேசியிருக்கிறார். யுத்தத்தை நிறுத்த வேண்டும், யுத்தம் தேவையற்ற விடயம், நாங்களும் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், எங்களுடைய நாடும் பாதிக்கப்பட்டது, இந்த நாட்டினுடைய கடன் அதிகரித்ததன் காரணமும் இந்த யுத்தமே அதற்கான காரணம் என்றும் கூறியிருக்கிறார். அதை விட ஊழல், அதாவது உலக நாட்டிலே பல நாடுகளிலே ஊழல்கள் சிறிதாக பெரிதாக இருந்தாலும் கூட இலங்கை நாட்டிலே ஊழல் இதுவரை காலமும் தலைவிரித்து ஆடியது. இருந்தாலும் சில அரசுகள் ஊழல் செய்யாவிட்டாலும் அவர்கள் ஊழலை தட்டி கேட்காமல் அமைதியாக இருந்து விட்டார்கள். ஆனால் நாங்கள் தட்டி கேட்போம், அந்த ஊழல்வாதிகளை தொலைப்போம், ஊழல்வாதிகளை இல்லாதொழிப்போம், ஊழல்வாதிகளுக்கு நாங்கள் தண்டனையை பெற்றுக் கொடுப்போம் என்ற தொனியிலே பேசியிருக்கின்றார். அதைவிட உலகளாவிய ரீதியிலே போதைப் பொருளுடைய பரவல், அதாவது போதைப்பொருள் மாத்திரமல்ல, வெறும் ஹெரோயினோ அல்லது கஞ்சாவோ அப்படியானது மாத்திரமல்ல, புதிய புதிய போதைப் பொருள்களை உருவாக்கி அதற்கு அந்த போதைப் பொருட்களை உருவாக்குவதற்கான கெமிக்கல்ஸ், அந்த இரசாயனங்களையும் உருவாக்கி கொண்டிருக்கின்றார் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். பலர் அதனை விற்று பெரும் பண முதலைகளாக மாறியிருக்கிறார்கள். பணத்திற்காக ஒரு வியாபாரம் என்ற ரீதியிலே போதைப் பொருளையும் ஒரு வியாபாரமாக உலக நாட்டிலே பலர் அதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். பல நாடுகள் கூட அதனை தெரிந்தும் தெரியாமல் இலங்கை உட்பட நாடுகள் இருந்திருக்கின்றன. அந்த வகையில் நாங்கள் பல போதைப் பொருள் வியாபாரிகளையும் கைது செய்திருக்கின்றோம். அந்த போதைப் பொருள் வியாபாரிகளை இலங்கையிலே அழித்தால் மாத்திரம் போதாது, இலங்கையிலே இருக்கின்ற போதைப் பொருட்களை அழிப்பதாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் உலக நாட்டினுடைய உதவிகள் தேவைப்படுகிறது. காரணம், இலங்கையிலே இருந்து கொண்டு மாத்திரம் அந்த போதை வஸ்து வியாபாரங்களை செய்கின்றார்கள் என்று அல்ல, உலக நாட்டிலே வேறு நாடுகளிலே இருந்து கொண்டும் மலேசியா, சிங்கப்பூர், மலேசியா மற்றும் துபாய் மற்றும் வேறு வேறு நாடுகளிலே இருந்து கொண்டு, தாய்லாந்து போன்ற நாடுகளிலே, இந்தோனேசியா அப்படியான நாடுகளிலே இருந்து கொண்டும் இவர்கள் மற்றவர்களை சிறிய குழுக்களாக இயக்கி இந்த போதைப்பொருள் வியாபாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு உதாரணமாக இலங்கையிலே எத்தனையோ கிலோ, அதாவது இந்த எட்டு மாதங்களில் ஐயாயிரம் கோடிக்கு மேற்பட்ட பெறுமதியான போதை வஸ்துக்கள் அகப்பட்டிருக்கிறது. இந்த விடயங்களை பேசியிருக்கிறார். அத்தோடு கூட உலகளாவிய ரீதியிலே சுகாதாரம் மேலோங்க வேண்டும். அந்த சுகாதாரம் மேலோங்குவதற்கும் நாட்டை டிஜிட்டல் மயமாக்குவதற்கும் இலகுவாக ஒவ்வொரு வங்கி கணக்குகளை மாத்திரமல்ல, உலகளாவிய ரீதியிலே நாங்கள் எங்களுடைய தொடர்புகளை வைத்திருப்பதாக இருந்தால், எங்களுடைய நாட்டை சரியாக இயக்குவதாக இருந்தால், இந்த உலகம் டிஜிட்டல் மயமாக இருக்கிறது. அதே வேளையிலே அதே போன்று நாங்களும் டிஜிட்டல் மயமாக ஆக்க வேண்டும் என்ற இதை என்ற தொனியிலும் என்ற விடயத்தையும் பேசியிருக்கிறார். அத்தோடு கூட இலங்கையிலே இந்த தொற்று கிருமி, அதாவது கோவிட் நைன்டீன், அதாவது கோவிட் பத்தொன்பது அந்த கொரோனா தாக்குதலின் பிற்பாடு மேலும் இலங்கை கடன் தொல்லையில் சிக்கியதன் காரணத்தினால் பல டாலர்களை உலக நாடுகளிலிருந்து கடன் பெற்று அதனுடைய வட்டிகளை கட்டுவதற்கான ஏற்றுமதிக்கு எங்களுடைய ஏற்றுமதி பொருட்களை ஏற்றுமதி கொண்டு ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்றோம். அத்தோடு கூட இறக்குமதியாக நாங்கள் செய்வதாக இருந்தால் எங்களுடைய நாட்டிற்கு அதிகமான உல்லாச பிரயாணிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். மறைமுகமாக அந்த உல்லாச பிரயாணிகளை தங்களுடைய நாட்டிற்கு வரும்படியும் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். அதே வேளையிலே உலகளாவிய ரீதியிலே போர் என்று பார்க்கின்ற பொழுது உக்ரைன் மற்றும் ரஷ்யா போன்ற நாடுகளில் போரினால் பலர் இறந்து கொண்டிருக்கிறார்கள். அத்தோடு கூட இஸ்ரேல் பாலஸ்தீன இந்த போர், அதாவது ஹமாஸ் இஸ்ரேல் இடைப்பட்ட போரால் எத்தனையோ சிறுவர்களுடைய வாழ்க்கை, குடும்பத்தினுடைய வாழ்க்கை, உயிர்கள் சென்று கொண்டிருக்கிறது. இதற்கு நிச்சயமாக உலகளாவிய ரீதியிலே உலகம் ஒன்றுபட்டு அனைவரும் இணைந்து இந்த போரை நிறுத்தி நாங்கள் பேச்சுவார்த்தையின் ஊடாக நாங்கள் அந்த ஒரு முடிவுக்கு அவர்களுடைய வாழ்க்கையை தரத்தை உயர்த்துவதற்கும் நாங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். அனைவரும் அனைத்து நாட்டிலே இருக்கின்றவர்களும் இதற்கு பொறுப்போடு இயங்க வேண்டும் என்று அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். அத்தோடு கூட நாங்கள் எங்களுடைய தேவைக்கு ஏற்ப அந்த தொகையை தாண்டி எங்களுடைய ஒவ்வொரு நாடுகளுக்கும் தேவைப்படுகின்ற அந்த வருமானத்தை தாண்டி நாங்கள் போருக்காக பல கோடிகளை பல பில்லியோன்களை செலவழித்துக் கொண்டிருக்கின்றோம். அதனால் அதை விடுத்துவிட்டு பேச்சுவார்த்தை மேடைக்கு சென்று நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய உலகத்திலே இருக்கின்ற அனைத்து நாடுகளும் இணைந்து இந்த போரை நிறுத்துவதற்கான ஒரு முழுமையான ஒரு ஒத்துழைப்புக்கு வர வேண்டும் என்று மறைமுகமாக இஸ்ரேலையோ ஹமாஸையோ மற்றும் ஈரானையோ மற்றும் உக்ரைனையோ மற்றும் ரஷ்யாவையோ அவர் கேட்டதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதோடு கூட இலங்கையிலே இருக்கின்ற ஊழல்களை ஒழிப்பதற்கும் போதையை ஒழிப்பதற்கும் உலக நாட்டுகளினுடைய உதவி தேவைப்படுகிறது. ஊழல் செய்து அந்த பணத்தை வெளிநாடுகளிலே கொண்டு போய் பதுக்கி வைக்கிறார்கள், அதற்கு இடம் கொடுக்க வேண்டாம் என்று மறைமுகமாக கேட்டிருக்கிறார். அதே வேளையிலே போதை வஸ்தை ஒழிப்பதற்கு நாங்கள் முன் முன்னே பார்த்தது போன்று உலக நாடுகளிலே வேறு வேறு நாடுகளிலே அமர்ந்து இருந்து கொண்டு அவர்கள் இலங்கையிலே இருக்கின்ற போதை வஸ்து வியாபாரிகள் மாத்திரமல்ல, பாதாள உலக குழு குழுக்கள் ஊடாகவும் இந்த போதை வஸ்தை விநியோகித்துக் கொண்டிருக்கிறார்கள், கொலை செய்கிறார்கள், கொள்ளையடிக்கிறார்கள். இப்படியான மற்றும் அரச அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து ஊழல்வாதிகளாக்கி அவர்கள் மூலமாக தங்களுடைய குற்றங்களை மறைத்து அவர்கள் சுற்றவாளியாக நிரபராதியாக உலகத்துக்கு தம்மை காட்டிக்கொள்ள விரும்புகிறார்கள், காட்டிக்கொள்கிறார்கள் என்பதனால் உலக நாடுகளும் உலக நாட்டு பாதுகாப்பு படையினரும் நிச்சயமாக எமக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அந்த உரையிலே குறிப்பிட்டிருக்கிறார். அவர் குறிப்பிட்ட பல உரையை நாங்கள் பேசுவதாக இருந்தால் நிச்சயமாக அது மணித்தியால கணக்கில் எங்களுக்கு அதை பற்றி அலசுவதாக இருந்தால் மணித்தியால கணக்கு போதாது என்பதனால் அதே வேளையிலே முக்கியமாக இஸ்லாமிய மதத்தவர்களை தாங்கள் ஒதுக்கவில்லை என்ற காரணத்தினால் மறைமுகமாக பாலஸ்தீனத்திற்கும் காசா மக்களுக்கும் ஒரு விடிவு பெற வேண்டும். அதற்கு நிச்சயமாக இஸ்ரேலும் ஹமாஸும் பேச்சுவார்த்தை மேடையிலிருந்து அவர்கள் நிச்சயமாக இதனை தீர்த்து கொள்ள வேண்டும், அந்த மக்களும் காப்பாற்றப்பட வேண்டும் என்று மறைமுகமாக கூறியதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் நிச்சயமாக அனுரா அவர்கள் செல்லும் பொழுது எதை பேசப் போகின்றார், சென்று ஒவ்வொரு நாடுகளையும் அல்லது ஐக்கிய நாடு சபையில் எங்களுடைய கடனை அளிப்பதற்கும் மேலதிகமாக கடனை கேட்பதற்காகத்தான் செல்கின்றார் என்று பல ஊடகங்களில் விமர்சித்த விமர்சனங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இருந்தாலும் அவர் அங்கே பேசிய விடயங்கள், அவர் விடுத்த ஒவ்வொரு அறிக்கைகள், அவர் விடுத்த கோரிக்கைகள், அவர் அங்கே முன்வைத்த கோரிக்கைகள் அனைத்தையும் நாங்கள் இங்கே உள்வாங்கி நிச்சயமாக ஒவ்வொரு ஊடகங்களும் இந்த அரசாங்கம் மாத்திரமல்ல, இலங்கை மாத்திரமல்ல, உலகளாவிய ரீதியிலே போரை நிறுத்துவதற்கும் போதை வஸ்தை ஒழிப்பதற்கும் மற்றும் ஊழல்களை ஒழிப்பதற்கும் உலக டிஜிட்டல் மயமாக்குவதற்கும் ஒவ்வொரு நாடுகளுடைய ஒவ்வொரு தரவுகளையும் டிஜிட்டல் மயமாக்குவதற்கும் நிச்சயமாக Lanka four ஊடகமும் அந்த ஒவ்வொரு அரசு, அதாவது இலங்கை அரசுக்கு மாத்திரமல்ல, உலகளாவிய ரீதியிலே ஒத்துழைப்போடு இயங்கும் என்று தலை சாய்த்து கூறிக்கொள்கின்றோம். Lanka four ஊடகம் இலங்கையன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.